Dear viewers, praise Lord. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு பேசும் ஆற்றலை எதுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு நம்ம முக்கியமாக ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா எந்த விலங்குகளோ அனிமல்ஸோ எந்த ஒரு உயிரினங்களோ பேசுறதில்ல. மனுஷனுக்கு மாத்திரம்தான் அவர் பேசும் ஆற்றலை கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் நம்மளை சிருஷ்டித்தார். அவரை போலயே நம்மளும் செயல்படணும்னு அவர் விரும்புகிறார். மனுஷன் அவரை போல கிரியேட் பண்ணவும் அவரை போல சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கவும் ஆற்றல் பெற்றவனாக விளங்க வேண்டும் என்பது தான் தேவனுடைய பெரிதான ஒரு ஆசை. இயேசு எப்படி இந்த பூமியை உருவாக்கும் பொழுது தம்முடைய வாயில பேசி வெளிச்சம் உண்டாவதாக அப்படின்னு சொன்னாரோ, அப்போ வெளிச்சம் உண்டானது போல ஒவ்வொன்றையும் அவர் உண்டாவதாக என்று அவருடைய வார்த்தையை கொண்டு தான் உருவாக்குனார். அதே போல தான் இன்றைக்கி நீங்களும் நானும் நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றத்துக்கு நம்முடைய வாயின் வார்த்தையை நம்ம பேசி நம்ம சூழ்நிலையை நம்ம மாற்ற முடியும். நீங்கள் வேத புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா யோசுவா யுத்தத்தில் நிற்கிற காலத்தில் யுத்தத்தை ஜெயிக்கும்படியாக சூரியன் அவனுக்கு தேவைப்பட்டது. அதனால சூரியனை பார்த்து சூரியனை தரித்து நில் அப்படின்னு பேசினார். அவர் பேசின அந்த வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு சூரியன் தரித்து நின்றது. யோசுவா யுத்தத்தில் ஜெயம் பெற்றார். அப்போ சூழ்நிலையை மாற்றத்துக்கு நம்ம பேச வேணும்னு தேவன் எதிர்பார்க்கிறபடினால தான் நமக்கு அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய தன்மைக்கு நம்ம பேசும் ஆற்றலை நமக்கு கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி மோசே செங்கடல் முன்பாக நிற்கும் பொழுது ஆண்டவரை பார்த்து புலம்புறார், ஆண்டவரே நான் இனி என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி. பின்னாடி பார்வோன் சேனை ஜனங்கள் அழுகுறாங்க, முன்னாடி செங்கடல், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத போது ஆண்டவர் சொல்கிறாரு, என்கிட்ட நீ ஏன் புலம்புற, உன் கையில் இருக்க கோலை இருக்குல்ல வச்சு நீ பேசு அப்படின்றார். இப்போ செங்கடலை பார்த்து பேசும் பொழுது செங்கடல் பிளந்தது. அவங்க வனாந்திர வெட்டாவழியில் அவங்க நடந்து போனாங்க. இந்த நாளில் நம்ம சூழ்நிலையை மாற்றத்துக்கு தேவன் நமக்கு பேசும் ஆற்றலை கொடுத்துருக்கிறார். அதே தான் மார்க் 11:23 நம்ம படிக்கிறோம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்போது நம்ம வாயை திறந்து நம்ம என்ன வார்த்தையை சொல்லுகிறோமோ அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. சொல்லுகிற வார்த்தையோடு விசுவாசத்தில் நம்ம பேசும் பொழுது நிச்சயமாக அந்த செயல்கள் நம்ம வாழ்க்கையில் நடைபெறும். இதுதான் இயேசு நமக்கு கற்பித்த ஒரு பெரியதான ஒரு காரியம். இதுக்காக தான் இயேசு நமக்கு பேசும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் உண்டு என்று தேவன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நம்ம வார்த்தையினால் நம்ம ஜீவனை உருவாக்கக்கூடிய ஒரு உருவாக்கும் ஆற்றலும் நமக்குள்ளார இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையின் எதிர்காலமாக நாளைக்கு அமையும். அப்படி நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளாக இருக்குமானால் நம்ம வாழ்க்கையில் ஜீவனுள்ள ஒரு எதிர்காலத்தை நம்மளால் பார்க்க முடியும். அதனால் கர்த்தர் கொடுத்த பெரிய ஆற்றலாகிய பேசும் இந்த கிருபையை விசுவாசத்தோடு ஜீவன் உண்டாகும்படியாய் சூழ்நிலைகளை மாற்றத்தக்கதாய் உருவாக்கத்தக்கதாய் நம்ம பேசுவோம். கர்த்தருடைய விருப்பத்தின்படி நம்ம செயல்படுவோம். ஆமேன்.